மாவட்ட மாநில நிர்வாக அணியினர் அனைவருக்கும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் மாலதி.
நன்றி திருமதி மாலதி அவர்களே. சித்ரா மேடம், நீங்க பேச.
எனக்கு புதுசாக பொறுப்பு கொடுத்துருக்க அண்ணன் வண்ணை வண்ணை ரவி சாருக்கும் ரொம்ப நன்றி. மற்றும் அனைத்து மாநில தலைவர்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் ஏன் என் திருவொற்றியூர் தொகுதியிலேருந்து வந்துட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் ஒரு இன்ஸ்டியூட், சித்ரா என் பேர், திருவொற்றியூர் தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். நான் நான் வந்து ஒரு டைலரிங் ஆரி இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன். அது மூலயமா ஒரு ஐம்பது லேடிஸ்க்கு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கோட ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கான tailoring aari work free class நடத்தி அவங்கள ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக நெக்ஸ்ட் லெவலுக்கு லேடிஸ் வரணுன்றத ஆர்வத்தினால அவங்களுக்காக பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஆர்டிஐயில் நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். ரூபி மேம் கூட வித்யா தான் என்னை கூட்டிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது மூலயமா இன்னும் நான் எங்கள் ஏரியாவில் ஆர்டிஐ மூலயமா என்னால் ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த லேடிஸ்ங்களுக்காக இன்னும் இது அதிகமாக பண்ணணும், இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுனால எனக்கு மேம் இப்போ இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இந்த பொறுப்புக்காக நான் வேலையை இன்னும் பொறுப்போட அடுத்த கட்டத்துக்கு செய்வேன்ட்டு உறுதியளிச்சுக்கிறேன். Thank you.
நன்றி சித்ரா மேடம். அவங்க ஆக்சுவலா வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க. அவங்க அந்த பொறுப்புல இருந்து அவங்க வந்து இந்த இங்க வந்து நம்ம அமைப்புல வந்து இந்த வடசென்னை மாவட்ட மகளிர் தலைவர் ஒரு பொறுப்பெடுத்து நடத்துறாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு கட்சியை விட நம்ம அமைப்பு ரீதியா மக்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணும், சேவை பண்ணும் ஒரு ஆர்வத்தினாலதான் நம்ம அமைப்புல வந்து ஒரு பொறுப்பு அவங்க ஏத்து ஏத்திருக்காங்க. அது வந்து சாதாரணமா இல்லை, சும்மா வாங்கிட்டு வீட்டுல வந்து அந்த போஸ்டிங் அடுத்து வீட்டுல வச்சு உட்கார மாதிரி கிடையாது. அவங்க முழு மூச்சா இருந்து நான் இந்த பொறுப்பை கண்டிப்பா நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ நாங்க கண்டிப்பா அதை செய்வோம்னு சொல்லி அவங்க பொறுப்பு ஏற்றிருக்காங்க. நன்றி சித்ரா அவர்களே. சாகாம்பரி மேடம்.